Nee Naan Kaadhal serial அப்கமிங்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ நம்ம abi வந்து டிசைட் பண்ணிட்டாங்க, இதுக்கப்புறம் நம்ம இங்கே இருக்க வேணாம், நம்ம அப்பா அம்மா வீட்லயே போய் இருக்கலாம். ஏன்னா raghav வந்து இப்பயும் ஒழுங்கா பேசுறது இல்லையா, abi மேல கோவமா தானே இருக்கிறாப்ல. அதனால நம்ம abi வந்து முடிவு பண்ணிட்டாங்க. நம்ம அஞ்சலியும் பாட்டியும் எவ்வளவோ எடுத்து சொல்லி பார்க்குறாங்க. ஆனா வந்து abi கேட்கறதா இல்லை. சரி நீ தனியா போக வேணாம், இவரை கொண்டு வந்து விட சொல்றேன், அதாவது முரளியை கொண்டு வந்து விட சொல்றேன் அப்படின்னு அஞ்சலி சொல்ல, நம்ம முரளிக்கு பயங்கர சந்தோஷம். இதுக்கு தானே காத்துக்கிட்டு இருக்கேன் ஆ அப்படின்னு மனசுக்குள்ளாரே நினைச்சுக்கிட்டு நம்ம அபியை அழைச்சிக்கிட்டு போறாப்புல. இப்ப என்ன ஒரு ட்விஸ்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப முரளி வந்து தனக்கு ஞாபகம் மறதி அப்படிங்கிற மாதிரி டிராமா போட்டுக்கிட்டு இருக்கிறார் இல்லையா? ஆனா அபியை கரெக்டா அவங்க வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு போயிடுறாப்புல. இப்ப அபிக்கு டவுட் வர ஆரம்பிச்சிடுது, இவருக்கு தான் ஞாபகம் மறதியாச்சே, எல்லாமே மறந்து போயிட்டாரு, இப்ப எப்படி கரெக்டா நம்மளை வீட்டுக்கு கொண்டு வந்து விட்டாரு அப்படிங்கிற மாதிரி டவுட் வர ஆரம்பிக்குது. ஸோ நம்ம முரளி ஏதாச்சும் சொல்லி சமாளிப்பாரு அப்படின்னு தான் நினைக்கிறேன். கண்டிப்பா வந்து abi கேள்வி கேட்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம raghav வந்து அபியை தேடும் போது வீட்டில் abi இருக்க மாட்டாங்க. ஸோ abi எங்க அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் பொழுது, இந்த மாதிரி abi அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கே போயிட்டா அப்படின்னு பாட்டி சொல்ல, நம்ம முரளி தான் கொண்டு போய் விட்டுருக்கிறா, விட போயிருக்கிறாப்ல அப்படின்னு சொல்ல, அவரை நம்பி எதுக்கு விட்டீங்க அப்படின்னு உடனே நம்ம raghav கார் எடுத்துக்கிட்டு அபியோட வீட்டுக்கு போறாப்ல. ஸோ அபியோட வீட்டுக்கு போயிட்டு என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம ப்ரொமோ வழியே பார்த்துருப்போம். எப்படியோ கன்வின்ஸ் பண்ணி அபியை மறுபடியும் நம்ம raghav திருப்பி கூட்டிகிட்டு வர போறாரு. இதுதாங்க அப்கமிங்ல நடக்க போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.